இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த வழக்கு எப்படி அப்பாயின்மெண்ட் தரணும் வரும்போது சுப்ரீம் கோர்ட்ல அனூப் பன்வர்லால்ங்கிற ஒரு வழக்கு வரும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இதுல எக்ஸிகியூட்டிவ், அதாவது பிரைம் மினிஸ்டருக்கும் பிரைம் மினிஸ்டர் கவுன்சிலுக்கும் ரொம்ப ரைட் இருக்கு. அதனால எலெக்ஷன் கமிஷன் தான் ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படை. அந்த எலெக்ஷன் கமிஷன் சரியா இருந்தா தான் மக்களுடைய ஜனநாயகம் நல்லா இருக்கும், ஓட்டெடுப்புலாம் கரெக்டா நடக்கும், எலெக்ஷன்லாம் கரெக்டா நடக்கும். அதனால மூன்று பேர் கொண்ட ஒரு குழு தான் இனிமேல் எலெக்ஷன் கமிஷனை தேர்ந்தெடுக்கணும்னு ஒரு சட்டம் சொல்லி என்ன சொல்லுதுன்னா, அதுல அப்சர்வ் பண்ணாம என்ன பண்ணிருக்குன்னா, வேற சட்டம் வர்ற வரைக்கும் இதுதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி, ஒன்னு பிரைம் மினிஸ்டர், ரெண்டாவது லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், மூணாவது அந்த இடத்துல சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இருப்பார். இந்த மூணு பேர்ல யார் மெஜாரிட்டியா சொல்றாங்க பாஸ் பண்ணுச்சுன்னா தான், பேனல் பாஸ் பண்ணா தான் அவர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனரா மாற முடியும். இதுதான் வரைமுறை. ஆனா இந்த அப்சர்வேஷன் சுப்ரீம் கோர்ட் அனூப் பானர்வால்ல சொல்லியிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மத்திய அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்து appointment of election commissioners and chief election commissioner election commissioners சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ஆக்ட் கொண்டு வர்றாங்க. அதுல இவங்க என்ன பண்றாங்கன்னா, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை வெளியில தள்ளி opposition prime minister, leader of opposition, மூன்றாவது ஒரு யூனியன் மினிஸ்டர் அப்படின்னு கொண்டு வந்துடுறாங்க.